வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு நாள் ஏற்றினம்பா, இன்னைக்கு டமால்னு போட்டான். நான் இப்போ கார்த்தால வந்து ஆல்மோஸ்ட் இரநூறு பாயிண்ட் கீழே இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ரிக்கவர் ஆகி நூற்றி அறுபது பாயிண்ட்டு கிட்ட இருக்குது. Twenty three thousand one twenty seven, twenty three five hundred அந்த பாயிண்ட்டை டிசைசிவாக பிரேக் பண்ணியிருக்குது இண்டெக்ஸு. அதுக்கப்புறம் திரும்பி கீழே போகுமா அப்படிங்கிற கேள்வி, எவ்வளோ நாளில் போகுங்கிறது கேள்வி, என்ன போகிறதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நிஃப்டி பேங்க் ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட் டவுனு, சென்செக்ஸ் எட்நூறு பாயிண்ட் டவுனு. ஸோ இன்றைக்கும் ஏறித்துனா அடுத்த நாளே டமால்னு போட்டுருவான். கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் மார்க்கெட்டு. தங்கம் கில்லி மாதிரி இருக்குது. Seven thousand four fifty, twenty four carat gold எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. இதுக்கெல்லாம் நீங்கள் ஜிஎஸ்டியை சேர்த்துக்கணும். இந்தியாவோட ஐடி ஜெயின்ஸு எப்படிடா இப்படி ரெவன்யூ ஏறாமல் ப்ராஃபிட்லாம் ஏறி இருக்கே எல்லாருக்கும், என்னடா மதுரைக்கு வந்த சோதனைங்கிற மாதிரி என்னடா காரணம்னு பார்த்தா ரெவன்யூ க்ரோத் வந்து த்ரீ பர்சன்ட் இந்த லாஸ்ட் செவன் குவார்ட்டர்ஸு. ஆனால் ப்ராஃபிட்டு மட்டும் சூப்பராக ஏறி இருக்குது. எப்படிடா இது விஷயம்னு பார்த்தா எல்லாரும் ஒரு சீக்ரெட் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சேல்ரி ஹைக்கை ஜீரோ டு த்ரீ பர்சன்ட்டுக்கு வச்சுட்டுக்கிட்டாங்க. முக்கால்வாசி இடத்துல அடுத்த குவார்ட்டர் பார்த்துக்கலான்னு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐடியில் மெயின் மேன் பவர் காஸ்டிங் தான். அதை நாங்கள் சச்சக் பண்ணால் எங்கள் மார்ஜின் சச்சக்குன்னு ஏறிடும். அதை நாங்கள் சச்சக் சச்சக்குன்னு பண்ணின்னு இருக்கணும். ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு கிழமை என்ன மாதிரி இருக்கிறோன்னு டாட்டா சொல்லிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு சின்ன வயசு பசங்களை எடுத்து போட்டான்னு வைங்க, அறுபது எழுபது லட்ச ரூபா காஸ்ட்டை வந்து பத்து லட்ச ரூபாவில் முடிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டாங்க. அதனால் ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்கே தவிர இவங்க சூப்பர் எஃபிஷியன்சினால ஏறல. அதே சமயத்தில் ருப்பி வந்து ஒரு மூணு பர்சன்ட் விழுந்ததும் அவங்களுக்கு ஒரே குசி. அதனால் பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கிறாங்க. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆட்ரிஷன் ரேட்டு வந்து பயங்கரமாக ஹையாக இருக்குது. நம்பர் ஒன் லிஸ்ட்டில் இருக்கிறது விப்ரோ. மற்றவங்களாம் கூட பக்கத்துலேயே ஓடி வராங்க. இதில் வந்து இப்போ என்னடானா, நான் இத்தனை நாள் ஒப்பாரி வச்சது ஹெச்யூஎல் ப்ராப்ளமில் இருக்குது, நெஸ்லே ப்ராப்ளமில் இருக்குது, பிரிட்டானியா ப்ராப்ளமில் இருக்குதுன்னு இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு செய்தியை போட்டுட்டான். ரீஜனல் எஃப்எம்சிஜி பிராண்ட்ஸ், அதாவது Balaji wafer, M T R spices, Fena detergent, Brisk farm, இவங்கெல்லாம் கூட சேல்ஸ் க்ரோத்து புஷ்ஷுன்னு போயிடுச்சான். பல வருஷம் எக்ஸ்பேண்ட் ஆனப்புறம் இந்த வருஷம் அவன் தலையில் வெள்ளத்துண்டை போட்டான். அதனால் இவங்க வந்து மார்க்கெட் ஷேரை வந்து இதில் பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. இதில் கோவிட்டும் அதுக்கப்புறமான பீரியடில் நாற்பது பர்சன்ட் ஆஃப் the market இவங்க வச்சுருக்கிறாங்க. நம்மளாம் என்ன நினச்சோன்னா காஸ்ட்லி ப்ரீமியம் பிராண்டை மட்டும் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு. இந்த ரீஜனல் பிராண்டே வாங்கலைன்னா இன்னும் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இது ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த கோவிடும் போது பாம் ஆயில் விலை இறங்கினது, இன்புட் கமாடிட்டிஸ் விலை இறங்கினதெல்லாம் இவங்க லோவர் ப்ரைஸிங் கிடச்சிது. அதனால் இவங்களால மார்க்கெட்டில் பிரேக் த்ரூ பண்ண முடிஞ்சுது. ஆனால் இப்போ எல்லா விலையும் ஏறினதுனால இவங்களால மேட்சப் பண்ண முடியவில்லை. என்ன ப்ரெஷர் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் நெஸ்லே எல்லாம் இருந்ததோ அதே ப்ரெஷர் இவங்களுக்கும் வந்துடுச்சு. இவங்களாலையும் ப்ரைஸை மெயின்டைன் பண்ண முடியல. அதனால இவங்க வந்து குயிக்காக ப்ரைஸஸ் இன்ஃப்ளேஷனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணாலும் டிஃப்ளேஷனுக்காக பண்ணாலும் அவங்களால முடியவில்லை. கேட்டகரி கம்மியாக இருக்குது, ஜாகிரஃபி ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது, ஓவராலாக பெரிய ரெவென்யூ லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சஞ்சீவ் பூரி என்ன சொல்கிறார், ஐடிசி நாங்கள் இருக்கிற எல்லா கேட்டகரிலையும் நாங்கள் நம்பர் ஒன் ஆனோம், அது வரைக்கும் நாங்கள் இறக்கிண்டே இருப்போம். அதுதான் எங்கள் பேர் நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்னு பேர். நாங்கள் க்ரோத், ப்ராஃபிட்ஸ் அண்ட் ஃப்யூச்சர் ரெடினஸுக்காக க்ரோ பண்ண போகிறோம். Digitalisation, sustainability, innovation and supply chain எஃபிஷியன்சிக்கும் use பண்ண போகிறோம். எங்கள் டேர்ன் ஓவர் எழுபதாயிரம் கோடி. எங்களுக்கு கோர் பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகணும், அதனால் அதுக்கு பக்கத்து கேட்டகரியில் கை போடுவோம். ஃப்யூச்சர் நாங்கள் ரெடியாக இருப்போம். எஃப்எம்சிஜியும் சிகரெட்டும் எழுபது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ கொடுக்குது. நாங்கள் இருபதாயிரம் கோடி அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி மீடியம் க்ரோத்துக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. நானூற்றி முப்பது ரூபா கிட்ட இருந்தது. இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதனால் ஐடிசி சூப்பராக இருக்குது. ஸோ ஆஷீர்வாதுங்க அவங்களோட பிராண்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து க்ளவுட் கிச்சன்லாம் கூட தமிழ்நாட்டில் மெட்ராஸில் வந்துடுச்சு. நீங்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் கூட அதை பார்க்கலாம். சரிடா, ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இப்படி வந்துடுச்சேடா, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டும் பப்ளிக் இஷ்யூ என்ன ஆச்சுன்னு பார்த்தேன். பீக்லேருந்து இருபத்தி மூணு பர்சன்ட்டு பொத்துன்னு விழுந்துருச்சு. இதில் ஜொமேட்டோவில் ஒரு கை மேஜிக் பண்ணியிருக்கிறார். என்னென்னா, இந்த ஜொமேட்டோ ஷேர் ஹோல்டிங் முக்கால்வாசி வந்து பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் அண்ட் உங்கள் மாதிரி டிஐஐ ஷேர் ஹோல்டிங். டிஐஐங்கிறதுனா என்னென்னா, உங்கள் ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் உங்கள் காசு எடுத்து மங்காத்தா ஆடுறது. இப்போ சென்செக்ஸில் அது நம்பர் டுவெல் பொசிஷனில் வந்துடுச்சு. ஏன்னா பப்ளிக் ஃப்ளோட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அதோட ரேங்கிங் ஜாஸ்தி. அதனால் பேசிவ் ஃபண்ட்ஸு யாரெல்லாம் சென்செக்ஸை ட்ராக் பண்ணுறானோ அவன்லாம் ஜொமேட்டோ வாங்குற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. இந்த மாதிரி புட்டுக்குன்னு தெரிஞ்சப்புறம் என்ன பண்ணார், ஹை ப்ரைஸில் கியூஐபி போட்டு திரும்பி ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தலையில் வெள்ளத்துண்டை போட்டு ஒரு பத்தாயிரம் கோடியை வாங்கி போட்டுக்கிட்டாரு. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இப்போ தீபேந்தர் கோயல் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த ரெண்டு வருஷம் எங்களுக்கு லாஸ் ஆகலாம், நாங்கள் லாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட்டு பொத்துன்னு கீழே வந்துடுச்சு. இந்த அதர் இன்கம்மை தூக்கிட்டானா இப்போவே லாஸ், அடுத்த ரெண்டு வருஷம் லாஸ். உங்கள்கிட்டேருந்து உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற பணத்தை வாங்கி மூணு இடத்துல வச்சு பிளிங்கிட்டில் மங்காத்தா வாடிட்டு இருக்கிறாங்க. ஸ்விக்கி என்ன சொல்கிறான்னா, ஏதாவது நாங்கள் ஸ்போர்ட்ஸ் டீம் வாங்கி உங்கள் பணத்தை காசை கறியாக்குறோங்கிற ஐடியாவை கொடுக்குறான். அப்புறம் இவங்கெல்லாம் க்ளவுட் கிச்சன் போட்டுலாம் கொஞ்சம் காசை கறியாக்கினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, க்ளவுட் கிச்சன்லாம் வானான்னு விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ ஜெப்டோ என்ன சொல்கிறான்னா, நாங்கள் பத்து நிமிஷத்தில் சமோசா தரேன், கட்லெட் தரேன்னு ஒரு தனி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டான். அவன் மட்டும் எப்படிடா ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லி உங்கள் காசை கறியாக்கிறதுக்கு ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் அதில் பூந்துக்கிட்டான். இது என்றைக்குமே பெருசாக ப்ராஃபிட் பண்ணாது. இன்றைக்கி மட்டுமே ஜொமேட்டோ பத்து பர்சன்ட் கில்லி. அதனால் இதை நான் என்றைக்கோ சொன்னேன். பேடிஎம் வந்து என்னடான்னா ரெவன்யூ முப்பது பர்சன்ட் மேலே குறைஞ்சிடுச்சு. ரெவன்யூ மட்டும் ஆல்மோஸ்ட் முப்பது பர்சன்ட் குறையல, லாஸும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரில. டேர்ன் ஓவர் ஏறுனா எல்லாருக்கும் ப்ராஃபிட் ஏறும், டேர்ன் ஓவர் குறைஞ்சுதான் லாஸ் ஏறும். ஆனால் இவன் மாய மந்திர பிஸ்னஸ் பண்ணுறான். டேர்ன் ஓவர் குறைஞ்சா லாஸ் குறையுது, டேர்ன் ஓவர் ஏறுனா லாஸ் ஏறுது. அப்படின்னா பர் யூனிட் பிஸ்னஸ்ஸு நஷ்டத்தில் பண்ணிகிட்ருக்கிறாரு. இதை நம்ம உஷாராக பார்க்கணும். இதெல்லாம் நியூ ஏஜ் கம்பெனி, இது பின்னாடி போகாதீங்கன்னு உங்களுக்கு பல தரம் நான் சொல்லியிருக்கிறேன். மார்க்கெட்டில் ஒருத்தரும் இதை சொல்லியிருக்கிறாரு. அதனால் இதை அவரே இப்போ கேள்வி கேட்குறாரு, என் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கெல்லாம் முன்னாடி சொன்னீங்களா, இதை என் கியூஐபி போடுறச்சே இதெல்லாம் சொன்னீங்களான்னாரு. சரி, இவர் உங்கள் காசெல்லாம் எடுத்தாரா? இப்போ அடுத்தது என்னடான்னா, உங்கள் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், எலான் மஸ்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லி நீங்கள்லாம் நம்பியிருந்தீங்க. அவர் பேர் பாவேஷ் அகர்வால். ஓலான்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தார். இப்போ ஓலா ஹெவி லாஸ் ஆகி உங்கள் தலையில் வெள்ளத்துண்டை போட்டார். ஓலா எலக்ட்ரிக்கு ஸ்கூட்டர்லாம் ஓடவே மாட்டேங்குது, காரெல்லாம் வச்சு உங்களுக்கு படம் காட்டினார். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்லாத்தையும் எடுத்து ஓலா கன்சியூமர்னு ஒரு ஹோல்டிங் கம்பெனி பண்ணுவேன். அதுலேயே நான் புதுசு புதுசாக கம்பெனி பேர் பேராக சொல்லுவேன். அந்த கம்பெனியில் நான் நிறைய பேர் தலையில் தொப்பியை போட்டு வச்சுருக்கிறேன். அவன்லாம் இப்போ என்னை ரொம்ப படுத்துகிறான், அவன்லாம் வெளில போகணுங்கிறான். அதனால் இந்த ஓலா கன்சியூமரும் உங்களுக்காக நான் பப்ளிக் இஷ்யூ போட்டு உங்கள் தலையில் கட்டுறேன், நீங்களும் அதை வாங்கிப்பீங்க. என்னோடய ஓலா எலக்ட்ரிக் ஓனர்ஷிப்பும் அந்த கம்பெனியில் இருக்கும். நானும் கொஞ்சம் காசை பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன் அப்படிங்கிறார். டிவிஎஸை பற்றி நேற்று தான் சொன்னேன். ஆனால் அதை ஹூண்டாய் இல்லாமல் டிவிஎஸ் கிங்குன்னு இது ஒன்று ஆட்டோ இருந்தது. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் கிங் மேக்ஸ் இவி அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணி மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறார். அதனால் புதுசாக டிவிஎஸ் இவி செக்மெண்ட் சூப்பராக போகும். அது ஹோண்டாவோட டைஅப் போட்டால் இன்னும் பெருசாக இருக்கும். சரி, இன்னொருத்தர் இருக்கிறார் ஏ டூ. இப்போ கூட போய் ட்ரம்ப்போட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டார். அப்புறம் ஏதோ தனியாக இன்விடேஷன் வந்ததுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நெட்டில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒன் மில்லியன் டாலர் டொனேஷன் கொடுத்தார் ட்ரம்ப்புக்கு, ட்ரம்ப்பு வந்து டிஃபன் சாப்பிட்டு போன்னு சொன்னார். அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள், நான் ஒன் மில்லியன் டாலர்லாம் கொடுத்தேன், பையனுக்கு கல்யாணம் பண்ணத்துக்கு ஒரு வாட்டி ரேட்டை ஏற்றினேன், அதனால் திரும்பி ரேட்டை ஏற்றலாமா அப்படின்னு பார்க்குறேங்கிறார். முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாரு, அப்புறம் கொஞ்சம் ரேட்டை ஏற்றினார், அப்புறம் பையனோட கல்யாண செலவெல்லாம் எடுத்தார். இப்போ எதுக்கு ஏற்றுறாருன்னு தெரியல, ஏற்ற போகிறாரு. அதனால் நாங்கள் ரேட்டை ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த கம்பெனி பேர் ஜியோ. அதனால் ரேட்டு ஏறும், கேர்ஃபுல்லாக இருங்க. மற்ற எல்லா காம்படிஷனும் காலி பண்ணியாச்சு, இப்போ ரேட்டை ஏற்றினா அப்படியே ஹாப்பியாக இருக்கும். ரிலையன்ஸ் வந்து கேம்பகோலாவை நாங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, நாங்கள் கல்ஃப்லேயும் விற்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பஹ்ரைனில் விற்க போகிறாங்களாம், ஓமான்லேயும் சவுதியிலையும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா அமெரிக்காவை கண்டா ஒரு வெறுப்பு இருக்காங்க, அதனால கோகோ கோலா குடிக்க மாட்டாங்க, அதனால எங்கள் கேம்பாவை குடிப்பாங்க. ஆனால் நாங்கள் ட்ரம்ப்போடு சேர்ந்து கட்டிப்பிடி வைத்தியமும் பண்ணுவோம், மக்கள்லாம் வந்து அதை பார்க்க மாட்டாங்கன்னு அவர் சொல்கிறார். சுனில் டிசோசா சுனில் டிசோசான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரேட்டில் அவர் சப்ளை பண்ணார்னா கேம்பா எல்லாரும் குடிப்பாங்க, ஒரு பாட்டிலுக்கு ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா நட்டம் அப்படிங்கிறாரு. எனிவே அவங்கெல்லாம் பெரியவங்க, அவங்க வந்து ஆயில் கலர்லாம் வச்சுருக்காங்க, அதனால் அவங்க கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. ஓவரால் சுச்சுவேஷன் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்றைக்கி வேடிக்கை பாருங்கள். வேடிக்கை பார்த்து நம்மளுக்கு பட்டாஸ் லிஸ்ட்டில் உங்களுக்கு தெரியும், பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்று ரெண்டு ஸ்டாக்கு கன்சிடர் பண்ணுங்கள். டிஃபன் காஃபி ரேஞ்சில் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குங்க, அங்கேயும் ஹிந்தி கண்டென்ட் கொடுக்குறோம். இதே கண்டென்ட் தான். உங்களுக்கு நிறைய பேருக்கு ஹிந்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் லைஃப் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.